வணக்கம். சித்திரை மாத பலன்கள் அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் கடக ராசிக்கு சித்திரை மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். கடகராசி அப்படின்னாலே சந்திரனை அதிபதியாக கொண்டவர்கள், மனோகாரகன், உடல்காரகன். எனவே இந்த மனோகாரகன் என்பவர் மனதில் பல பிரச்சனைகளை அலசி ஆராயக்கூடியவர். உடல்காரகன் அதாவது உடலில் உள்ள நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகளையும் மனதில் உள்ள பிரச்சனைகளையும் சொல்லக்கூடியது. அதே நேரம் நல்ல மனதில் தோன்றும் அருமையான திறமைகளையும் எண்ணங்களையும் வெளிப்படுத்தக்கூடியவர்கள் கடகராசி நேயர்கள். கடகராசி அப்படின்னாலே தன்னையும் வருத்தி கொண்டு அடுத்தவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய, அடுத்தவர்களுக்கு நல்ல எண்ணத்தை வழங்கக்கூடியவர்களாகவும், அடுத்தவர்களுக்கு எந்தவித தீங்கும் நினைக்காதவர்களாகவும் கண்டிப்பாக இருப்பாங்க. கடகராசி அப்படின்னாலே நீர் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கலாம், நீர் சம்பந்தப்பட்ட உடலில் சின்ன பிரச்சனை இருக்கலாம். அது மாதிரி நீரினால் ஆகும் அனைத்து விதமான ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, எண்ணங்களாக இருந்தாலும் சரி, கடல் கடந்து போகக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, அல்லது கடலில் வேலையாக, அதாவது எத்தனையோ பேர் கடற்படையில் இருப்பாங்க, நேவியில் இருப்பாங்க. அது மாதிரி கடலில் வேலையாக, அதே மாதிரி கடல் சார்ந்த பொருட்களை வாங்கி விற்பவராக, அது மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து விதமான தொழில் உள்ளவர்களுக்கும் இந்த கடகராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர். அதே நேரம் அமோகமாக இருக்கும் இந்த கடகராசி நேயர்கள் முக்காவாசி பார்த்திங்கன்னா சொந்த வீட்டில் தான் இருப்பாங்க. அப்படி ஒரு அருமையான ஒரு பலனை பெறக்கூடியவர்கள் இந்த கடகராசி நேயர்கள். இவர்கள் சந்திரனை அதிபதியாக கொண்டவர்கள். இந்த சந்திர பகவான் தேய்பிறையில் நீங்கள் பிறந்திருந்தால் பலன்கள் சற்று குறைவாக இருக்கும். வளர்பிறையில் நீங்கள் பிறந்திருந்தால் அது சுபச்சந்திரனாக, அருமையான சந்திர பகவானாக உங்களுக்கு எல்லாவற்றையும் வாரி வழங்குவார். கடல் கடந்து போய் சம்பாதிப்பீங்க, நல்ல வீட்டில் இருப்பீங்க, காரு பங்களா அப்படின்னு வசதியாக இருப்பீங்க. எந்த தொழில் செய்தாலும் அதில் இரட்டிப்பு லாபத்தை பெறக்கூடியவர்கள் இந்த கடகராசி நேயர்கள். இந்த சித்திரை மாதம் பார்த்திங்கன்னா கடகராசிக்கு அதாவது ஒரு 3 கேது 3ல் இருக்கார். அது ஒரு தன லாபத்தை கொடுப்பார். அதாவது தைரியம், வீரியம், சுகஸ்தானம் அப்படிங்கிறாங்க. அந்த தைரியம், வீரியம், இளைய சகோதரம் அப்படிங்கிறது 3வது இடம். அந்த 3வது இடத்துல இந்த கேது பகவான் இருக்கிறது. அதாவது ஒரு நல்ல எண்ணங்களையும், கவிதை, நடனம், நாட்டியம், கதையாசிரியர் இவர்களுக்கெல்லாம் வந்து இப்போ ரொம்ப தன லாபம் அதிகமாக இருக்கும். அது மாதிரி கேது பகவான் ஞானக்காரகன் தன லாபத்தை தருவார். அடுத்தது 8ல் பார்த்தீங்கன்னா சனியும் செவ்வாயும் இருக்குது. அதாவது ஆயுள் பாவத்தில் சனியும் செவ்வாயும் இருக்குது. சனி 8ல் இருந்தாலே ஆயுள் காரகன், அதாவது ஆயுளுக்கு எந்த வித பங்கமும் இல்லை. உடலில் அடிக்கடி சின்ன சின்ன தொந்தரவு வருமே தவிர எந்தவித பிரச்சனையும் இல்லை. வண்டியில் போகும்போது கண்டிப்பாக கவனமாக போக வேண்டும். ஏனென்றால் 8ல் செவ்வாய் இருக்கிறது. காயம் படக்கூடிய அனைத்து விதமான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. நீங்கள் வந்து கார் ஓட்டினாலும் சரி, பைக் ஓட்டினாலும் சரி, டூ வீலர் எந்த இது ஓட்டினாலும் சரி, அதில் ரொம்ப கவனமாக இருங்க. காரில் ஏறும்போது, இறங்கும் போது, பஸ்ஸில் ஏறும்போதும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்தவங்களோட நியூமராலஜி சரியில்லாத, உங்களுக்கு நியூமராலஜி சரியில்லாத வண்டியில் அடுத்தவங்களோட போகாதீங்க. அடுத்தவங்க வண்டியை வாங்கி ஓட்டாதீங்க. அது மிகப்பெரிய தவறாக முடியும். எனவே 8ல் வந்து செவ்வாய் இருப்பதனால கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. அடுத்தவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அடுத்தவர்களுக்கு கடன் வாங்கி கொடுக்காதீங்க. யாருடனும், அதாவது சொந்தக்காரங்களாகட்டும் பக்கத்து வீடாகட்டும், யார்கிட்டையுமே வந்து ரொம்ப கவனமாக இருங்க. வார்த்தையை விடாமல் இருங்க. சண்டை பிரச்சனை இதெல்லாம் தேவையில்லை. 8ல் செவ்வாய் இருந்தாலே பலவித பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. 9 பாருங்கள், சுக்கிரன் புதன் இருக்கார், ராகு இருக்கார். இதில் வந்து ராகு வந்து காரிய தடங்களை தரக்கூடியவர். நீங்கள் ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும், அல்லது ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும், வேறு ஏதாவது படிக்கணும், பெண்கள் வந்து வீட்டில் வேறு ஏதாவது செய்யணும், ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து காரிய தடங்களாக இருக்கும். அதில் வந்து காரிய தடங்களை கொடுத்து பிரச்சனையை கொடுத்து மனப்பிரச்சனையை தருவார். அதனால் எந்த இது ஆரம்பித்தாலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரன் இருக்கார், திரவிய வரவு கண்டிப்பாக உண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா புதன் இருக்கார், வஸ்திர சம்பத்து உண்டு. நல்ல ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சேரும், சேர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அதனால் அதில் ராகு இருக்கிறதுனால காரிய தடங்களை தருவார், கவனமாக இருங்கள். 10ல் வந்து சூரியன் குரு இருக்காங்க. 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. 10ல் குரு இருந்தால் பதவி பறிப்போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் கிடையவே கிடையாது. குரு பகவான் என்பவர் முழு சுபர், சுபகாரகன், பொன்னவன். அதனால் குரு பகவான் வந்து 10ல் இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் வந்து அதாவது ரொம்ப நஷ்டமும் ஏற்படாது, ரொம்ப லாபமும் ஏற்படாது. ஒரு மீடியமாக தொழில் வந்து போய்கிட்டே இருக்கும். அதே நேரம் ரொம்ப நியாயமான முறையில், நேர்மையான முறையில் தொழிலை நடத்தி சம்பாதித்து அது நல்ல பேர் வாங்குவீங்க. அதனால் 10ல் வந்து குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய தொழிலுக்கு எந்த ஆபத்தும் வராது. அதனால் நீங்கள் உங்கள் தொழிலை தொடர்ந்து நல்லபடியாக நடத்துங்க.
10ல் வந்து சூரியன் இருக்கிறதுனால தன வரவு கண்டிப்பாக நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அதில் ஒரு படி தன வரவை கொடுக்கக்கூடிய இடத்துல வந்து சூரிய பகவான் இருக்கார். எனவே குருவும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒரு அம்சமான ஒரு இது. இந்த மாதம் உங்களுக்கு இது மாதிரி கிரகங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. எனவே இந்த கிரகங்கள் வந்து அருமையான பலனை கண்டிப்பாக தரும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். குரு பகவான் 10ல் இருக்கிறார். அடுத்த மாதம் வந்து உங்களுக்கு 11ல் குரு பகவான் வருகிறார். உங்கள் காட்டில் மழை தாங்க, பணமழை பெய்ய போகிறது. கல்லாப்பெட்டி கட்டுக்கட்டாக பணம் சேர்ப்பீர்கள். வீட்டில் உள்ள பெண்கள் வந்து ஆடை ஆபரணங்கள் எல்லாமே வாங்கி அழகு பார்ப்பாங்க, வீடு கட்டுவாங்க, குழந்தை பாக்கியம் உண்டு, திருமண பாக்கியம் உண்டு, வெளிநாடு யோகம் உண்டு. எல்லாமே நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கும். இந்த சித்திரை மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். உங்களுக்கு எப்போது நேரம் கிடைக்கிறதோ அப்போ வந்து அம்மன் கோயிலுக்கு போயிட்டு சக்கரை பொங்கல், அங்கேயே அம்மன் கோயில், ஏதாவது ஒரு அம்மன் கோயிலில் சக்கரை பொங்கல் உங்கள் கையால் வச்சு அங்கே இருக்கிற ஒரு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கும் கொடுங்க. அதே நேரம் குங்கும அர்ச்சனை வந்து நீங்கள் வந்து அம்மனுக்கு பண்ணுங்கள். அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணி அங்கே இருக்கிற சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்துட்டு நீங்களும் வீட்டில் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு அந்த குங்குமத்தை வச்சுக்கோங்க. அருமையான பலன், உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. இந்த சித்திரை மாதத்தில் கடக ராசிக்கு பலன்கள், அதாவது கிரகங்கள் எல்லாம் நல்ல இடத்துல அமைஞ்சு நல்ல ஒரு விதமான ஒரு பலனை தரும். சனி செவ்வாயின் தாக்கத்தை போக்குவதற்காக தான் இந்த அம்மன் கோயிலில் வந்து சர்க்கரை பொங்கலும் இந்த அம்மன் கோயிலில் வந்து குங்கும அர்ச்சனையும் செய்ய சொல்லியதற்கு இந்த இதுதான் வந்து காரணம். அதனால் இதை வந்து நீங்கள் கரெக்டாக செய்யுங்க, உங்களுக்கு அருமையான எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. என்னுடைய சேனலை முதல் முதல்ல பார்க்குறீங்க.